கடன் உங்க கழுத்தை நெரிக்குதா? கடனால அவமானமும் வேதனையும் தான் மிச்சமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? பல பேர்த்தோட ஏச்சிக்கும் பேச்சுக்கும் ஆளானவரா நீங்க? உங்களுக்கு தான் இந்த வீடியோ. கடனை தீர்ப்பதற்கு குருவும் சுக்கிரனும் ஒன்றாக இணைந்து அஷ்டமங்கல யோகத்தை நிகழ்த்துகிறார்கள். என்னைக்கு? ஆகஸ்ட் எட்டாம் தேதி, ஆடி இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு. இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம், இது ஒரு எளிய பரிகாரம். இதை செய்யும் நபர்களுக்கு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி கடன் தீர்வதற்கு நான் சொன்ன பரிகாரம் நூறு சதவிகித வெற்றியை தந்ததோ, அது போலவே இந்த பரிகாரமும் உங்களை கடனிலிருந்து வெளியில் வர வைக்கும். கடன் சிக்கலிலிருந்து நீங்கள் நிச்சயமாக விடுபடுவீர்கள். எவ்வளவு பெரிய கடனா இருந்தாலும் சரி, வட்டி மட்டும்தான் நான் கட்டுறேன், கடன் கட்டுறதுக்கு எனக்கு வருமானத்துக்கே வழி இல்லைனாலும் வருமானத்திற்கான வழியை கடவுள் தருவார். பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம்னா குருவும் சுக்கிரனும், பணத்தை குறிக்கக்கூடிய கடவுள்னா தாய் மகாலட்சுமி. அப்ப மகாலட்சுமியின் ஆலயத்தில் லக்ஷ்மிக்கு பிடித்த வெள்ளிக்கிழமை, லக்ஷ்மிக்கு பிடித்த பௌர்ணமி, ஆடி வெள்ளி, வரலட்சுமி நோன்பு நாள், இது எல்லாம் சேர்ந்து வரக்கூடிய நாளில் குரு சுக்கிரன் இணைவு பெற்றிருக்கும் பனிரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய இந்த நாளில் எட்டு தேங்காயை உடைச்சு அதுல நெய் விட்டு தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. என்னைக்கு செய்ய போறோம்? ஆகஸ்ட் எட்டாம் தேதி, ஆடி மாசம் இருபத்தி மூணாம் தேதி, ஆடி நாலாவது வெள்ளிக்கிழமை. மறந்துடாதீங்க. இதை எத்தனை மணிக்கு செய்யணும்? மதியம் பன்னெண்டு மணிலிருந்து ரெண்டு மணிக்கு தான் செய்யணும். மறுபடியும் சொல்றேன், ஆகஸ்ட் எட்டு ஆடி இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு மகாலட்சுமியின் ஆலயத்துல எட்டு தேங்காயை உடைச்சு அதுல நெய் விட்டு தீபம் ஏற்றணும். மதியம் பனிரெண்டு மணிலிருந்து ரெண்டு மணிக்கு ஏத்தணும். இதுல ஆப்ஷனே கிடையாது. இதைத்தான் நீங்க சரியா செய்யணும். எங்க மகாலட்சுமி கோவில் இருக்குன்னு தேடி பார்த்து கண்டிப்பா தீபம் ஏற்றுங்க. கடன் கண்டிப்பா தீரும். வராத பணம் வரும். நீங்க பணத்தால் ஏமாற்றப்பட்டிருந்தால் எம்எல்எம்மோ ஃபாரெக்ஸோ கிரிப்டோ கரன்சியோ அல்லது பிரைவேட் பினான்ஸ்லயோ எதுல பணம் போட்டிருந்தாலும் சரி, குடுக்கல் வாங்கல்ல சிக்கல் இருந்தாலும் சரி, சரியாயிடும். கடன் கட்டுறதுக்கு வழியே தெரியலினாலும் மகாலட்சுமி உங்களுக்கு வழியை காமிப்பாங்க. எங்க ஊர்ல மகாலட்சுமி கோவில் இல்ல, நீங்க ஏதாவது ஒரு ஆலயத்தை ரெக்கமெண்ட் பண்ணுங்கன்னா நான் வந்து சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கக்கூடிய உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல இந்த தீபத்தை நீங்க ஏற்றுங்கன்னு சொல்லுவேன். இதை வந்து நீங்க ஏத்தும் பொழுது கடன் முழுவதும் தீர்ந்துடும். இந்த ஆலயம் எங்க இருக்கு அப்படிங்கிற லொகேஷன் ஏதாவது வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை நீங்க தொடர்பு கொண்டு நீங்க வந்து வழியை தெரிஞ்சுக்கலாம். பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு அற்புதமான வாய்ப்பை கடவுள் தந்திருக்கார். அற்புதமான கிரகச்சேர்க்கையும் கடவுள் தந்திருக்கார். அப்ப இதை சரியா பயன்படுத்தும் எல்லா நபருக்குமே கட்டாயமாக கடன் தீரும், உங்களுக்கான வேதனை நீங்கும், உன்னதமான யோகத்தை உறுதியாக தரும். இந்த தேங்காய் தீப வழிபாட்டை தவறாமல் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன்.